Senkan Seer நோக்கர்களே வணக்கம். நம்ம இந்த பதிவுல உலக பாலியல் குற்றவாளி இந்த எப்ஸ்டின் அவனை பத்தி பார்ப்போம். ஆக்சுவலி இதை சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இதை ப இதை சொல்றதுக்கு. ஆனா நம்மளுடைய நோக்கர்கள் நிறைய பேர், சார் எங்க பார்த்தாலும் அவன் பேருக்கு நீங்க இதை பத்தி ஒண்ணுமே பேசாம இருக்கிறீங்களேன்னாங்க. ஆனா அவங்க வந்து ரொம்ப கொடூரமான பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு வந்து ரொம்ப பீதியை கலப்போம், அருவருப்பாகவும் இருக்கும். ஆனா நாம கொஞ்சம் டீசெண்டா அவனுடைய இன்னொரு பக்கத்தை பார்ப்போம். இப்போ ஒரு அமெரிக்கன், அறுபத்தாறு வயசு ஆனவன், என்ன பிஸ்னஸ் மேன், ஃபைனான்சியர், இப்படி எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவனை பத்தி யாருமே சொல்லாத பொண்ணு என்னன்னா, அவன் ஒரு பாராபிலிக் என்ற செக்ஷுவல் டிசார்டரால் பாதிக்கப்பட்டவன். வயூரிசம், சேடிசம், இந்த மாதிரி பெடோபிலிசம். இந்த பெடோபிலியாங்கிறது என்னன்னா சிறு குழந்தைகளை மேல வன்புணர்வு கொண்டவன், வக்ரம் கொடுத்தவன். அதனாலதான் வந்து அந்த குழந்தைகளை இவன் திரட்டுறான். திரட்டி இவனுக்கு உதவியா இருந்தது யார் தெரியுங்களா? அவ பேரு கிஸ்லினா மேக்ஸ்வர்த்து. மேக்ஸ்வர்த்தோ மேக்ஸ்வர்லோ எப்படியோ வச்சுங்க. அவ இவனுக்கு உதவியார இவன் அந்த குழந்தைகளை திரட்டி அந்த தொழிலுக்கு உதவி பண்றான். இப்ப இவங்க இந்த தொழில் நடத்தின இடம் எங்க? ரெண்டு தீவுல நடத்துறாங்க. அந்த அப்பதான் இவன் குழந்தைகள் நிறைய பேர் சாவுறாங்க. வன்புணர்வு பண்ணி ரொம்ப கொடூரமா பண்ண உடனே தான் அமெரிக்கன் அரசு அவனை கைது பண்ணுது. கைது பண்ணி ஜெயில வச்ச உடனே ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல அவன் மர்மமான முறையில இருக்கிறான். அதான் விசாரணை கைதியா தான் வச்சிருந்தாங்க. ஆக அவன் இறந்த உடனே அமெரிக்காவில வாஷிங்டன் போஸ்ட் ஒன்று எழுதி, is Indian hands hands are தேர்ன்னு, அதாவது இந்தியர்கள் கை தலையீடு இருக்கா, அவங்க ஹேண்ட் இருக்கா அப்படின்னு எழுதினான். நல்லா நினைச்சு பாருங்க. சாவுறவன் வந்து ஒரு அமெரிக்க மனநோயாளி, அவன் அந்த கவர்மெண்ட் இருக்கு, இந்தியா எங்க இருக்கு? இப்ப இந்தியர்களுக்கும் அதுக்கு என்ன கனெக்ஷன்? இதே இப்ப வாஷிங்டன் போஸ்ட் அது மாதிரி சொல்லியிருக்கு, அமெரி இந்தியன் ஹேண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சந்தேகப்பட்டு கேக்குது. அது என்ன கனெக்ஷன் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ இவன் கூட இந்த இல்லையா அந்த கிஸ்லினா, அப்புறம் அவரை அவரு இதெல்லாம் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி பார்த்தா அவ இவனுக்கு குடந்தையா இருந்த இல்லையா, அவளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. இப்ப இவனுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தாங்க. அதுதான் அவன் மர்மமான முறையில இறந்தாங்கிறாங்களே. இதுதான் சார், இதை நோண்ட நோண்ட தான் இந்த டீட்டெயில்ஸ் வருது இல்லைங்களா, அதை தான் நம்ம எப்ஸ்டின் ஃபைல் எப்ஸ்டின் ஃபைலுங்கிறோம். சரி, இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம், அவன் ரெண்டு தீவுல வந்து இந்த குழந்தைங்களை வச்சு வன்மம் பண்ணான்னு. அந்த ரெண்டு தீவுல ஒண்ணு Little James Island, Great James Island ரெண்டு. அந்த கிரேட் ஜேம்ஸ் ஐலண்டுங்கிறது அவன் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் வாங்குறான். இங்கதான் இந்தியா ஹேண்ட் இருக்கு, நினைச்சு பாருங்க.
அப்ப அவனுக்கு பண தட்டுப்பாடு, அதை உதவுன யார் தெரியுங்களா? அனில் அம்பானி. நல்லா பண்ணுங்க, அனில் அம்பானி உன் பணத்துல இருந்து கொடுத்துருக்கணும்பா, அல்லது நீ உன் கம்பெனில இருந்து எடுத்து கொடு. நீ இந்திய அரசாங்கத்திடம் பேங்க்ல லோன் வாங்கி பின்ன வாராக்கடனை அறிவிச்சுட்டு அப்படியே கொண்டு குழந்தைங்களை வன்மை புணர்ச்சி பண்ணி அசிங்கப்படுத்தி கொலை பண்ற ஒருத்தன் தீவு வாங்குறதுக்கு நீ பணம் கொடுக்குற. அப்ப நீ எப்படியாப்பட்ட ஆளு? அவன் பேராபிலிக்னா நீ ஒரு பேராபிலிக்னு தானே அர்த்தம். இந்த நாட்டுல ஒரு தண்டனை கிடையாது இவன் மாதிரி ஆளுக்கெல்லாம். யாருக்கு? அனில் அம்பானிக்கு தான் நான் சொல்றேன். இப்போ இந்த அனில் அம்பானி இந்த பிக்சர்ல வராரு அவர், அதைத்தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அப்ப அனில் அம்பானி தனிப்பட்ட ஒரு ஆளா? இந்தியாவில நாலு பேர் அதில் ஈடுபட்டிருக்காங்க. இப்ப அதை அந்த ஃபைல் எப்ஸ்டின் ஃபைலை ஓபன் பண்ணும்போது அந்த நாலு பேர் யாருன்னு நமக்கு தெரியும். இதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மெயின் ஆள் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுதான். அவர் சத்தம் போடாம அவர் ஃபைல் எல்லாம் நீக்கிட்டா இருப்போம். கோர்ட்ல வச்சு சீல் போட்டிருந்தாங்க. ஆனா ஒரு அமெரிக்கன் செனட்டர் நோண்டி நுழைப்பச்சு அதை எடுத்து வெளியில விட்டான். அதனாலதான் இது உங்களுக்கு வெளியில தெரியுது. அதுல இந்தியா இஸ்ரேல் இதை பத்தி மெயினா பாக்குறாங்க. முக்கோணம் அது அமெரிக்கா, இந்தியா, இஸ்ரேல். இஸ்ரேல்ல நமக்கு தெரியும் அந்த நெதன்யாகு அவன் ஒரு மென்டல், சும்மா எதுக்கெடுத்தாலும் ஈரான் மேல போய் பாம்பு போடுறது, சாவடிக்கிறது. இவங்கெல்லாம் அப்படிதான் சார் இருப்பான், வன்மம் பிடிச்சவன். சரி, அந்த நெதன்யாகு அப்படிப்பட்ட ஒரு கிரிமினல் தானே, அவனை பார்த்துட்டு இவன் எதுக்கு அடிக்கடி ஓடுறான் அனில் அம்பானி? நினைச்சு பாருங்க. நீ ஒரு நல்லவன் கிடையாது, ஒரு ஒரு உலக செக்ஸ் குற்றவாளி. அவனை பார்க்கறதுக்கு ஆஹ் அவனு சார்பா, அவனை பார்க்கறதுன்னா அவன் சார்பா நீ இஸ்ரேலுக்கு போற அடிக்கடி. யாரு? அனில் அம்பானி. அப்ப இந்த ட்ரையாங்கிள் கனெக்ஷன் உங்களுக்கு புரியுது, அமெரிக்கா, இந்தியா, இஸ்ரேல். சரி, இந்த ஆளு ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு பணத்தை வாங்கி பாப்பர்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றான், தங்கிட்ட பணமே இல்லைன்ட்டு. பாப்பர் நல்லா பாருங்க சார், கவர்மெண்ட் பணத்தை வாங்கி அடுத்தவன் செக்ஸ் வன்புணர்வு பண்றதுக்கு அள்ளி கொடுத்துட்டு இவன் பாப்பர்னு அறிவிச்சிட்டான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன ஜூன்ல என்ன பண்றான், இவனுடைய சொத்து மதிப்பு என்ன பத்தாயிரம் கோடின்றான். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள இவனுக்கு எப்படி பத்தாயிரம் கோடி வந்துச்சு? இந்த நாட்டுல இன்கம் டேக்ஸ் இருக்கு, இடி இருக்கு, எல்லாம் இருக்கு, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீதிமன்றங்கள் இருக்காங்க, என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்ல. இங்க தடி எடுத்தவன் தண்டல்காரன். ஆக அனில் அம்பானி ஒரு பிரைம் குற்றவாளி இல்ல. எப்ஸ்டின் எப்படின்னா அவனை மாதிரியே தான் இவனும். இது ஒண்ணாச்சுங்களா? அடுத்தது இப்ப சமீபத்தில் இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் ஒரு இது பண்ணியிருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. என்ன பட்ஜெட்டு? ஐம்பது லட்சம் கோடி பட்ஜெட்டு, அதுல மூணுல ஒரு கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் கோடி உதைக்குதான் இவங்க. அதுல இந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அந்த பென்ஷன்களுக்கும் அவங்க எவ்வளவு திரும்ப அறிவிச்சிருந்தாங்க? வெறும் ஒரு லட்சம் கோடி தான். அது கூட ஒழுங்கா வந்து சேருமான்னு தெரியாது. இதுதான் சார் நிலவரம். அதாவது ஏழை ஏழைதான் வயிற்றுல அடிச்சு, எம்ப்ளாயிஸ் வயிற்றுல அடிச்சு, இவனை மாதிரி அயோக்கியனுக்கு அள்ளி கொடுத்துட்டு இப்ப இவன் வந்து குழந்தைகளை வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறவனுக்கு அதெல்லாம் அள்ளி கொடுக்குறான். இதை கேட்கறதுக்கு நாட்டுல என்ன மிஷினரி இருக்கு அதை சொல்லுங்க. இதுதான் நம்ம நாட்டினுடைய தர்மமா?
ஆகவே இது சம்பந்தமா இந்திய அரசு இனிமேல் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று நம்ம பார்ப்போம். இந்திய அரசுன்னா இங்க இருக்கிற யார்? நீதிமன்றங்கள் தான். இப்போதைக்கு நீதிமன்றங்கள் தான் இதுல தலையிடணும். இடுவாங்களான்னு பார்ப்போம். ஏதாவது எம்ப்ளாயிஸ் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணா நீ எப்படி ஸ்ட்ரைக் பண்ணலாம்னு நீதிமன்றம் தலையிடுத. இது வந்து பெரிய இது இல்லை. ஒருத்தன் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி பாப்பர்னை அனுபவிச்சுட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு திரும்பி வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி பணம் வச்சிருக்கான்னா அவன் எதுவும் செய்யலாமா? இதை இந்த நாட்டுல உண்மை யாரும் கேட்கறது ஆள் கிடையாதா? என்ன சார் இது? பாத்துங்க, இதுதான் நம்ம நாட்டின் நிலை. நன்றி, வணக்கம்.